பாருங்க எவ்வளோ அழகா வந்து எனக்கு தலைவாரி விடுறாரு பாருங்களேன். ஆ வெக்கத்தை பாருங்களேன்.
லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்காத, மென்டல் ஆட்டம் கட் பண்ணி.
ஏய்
சோசியல் மீடியாவில் எத்தனை குடும்பம் அழிஞ்சிருக்கு தெரியுமா? நீ பாட்டுக்கு விளையாட்டுத்தனமா இருக்க, அதில் அசிங்க அசிங்கமாக கம்மான்லாம் அடிப்பானுங்க, அதெல்லாம் தேவையில்லாத்து. அப்படி அப்படி மூஞ்சி இதில் இதில் காட்டு.
ஓ அப்பா ஆ
நீ நம்புவியா? நீ
நம்ப மாட்டேனே. என்ன பண்ணிட்டு இருக்க?
நம்ப மாட்டியா? ராத்திரி ஒரு மணிக்கு வந்து உன்னை சுடுகாட்டுக்கு போச்சுன்னா போவியா? அப்புறம் எதுக்கு? அப்போ பயமா இருக்குல்ல உனக்கு? அப்புறம்
என்ன
கட் பண்ணு, லூசு மாதிரி பண்ணாத,
கட்லாம் பண்ண முடியாதே. பாருங்க எவ்வளோ அழகா வந்து எனக்கு தலைவாரி விடுறாரு பாருங்களேன். ஆ வெக்கத்தை பாருங்களேன்.
லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்காத, மென்டல் ஆட்டம் கட் பண்ணி.
ஏய் நான் லூஸ் மாதிரி பண்ணல, நீ தான் லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கிற.
பைத்தியம்.
இந்த பாருங்களேன். இப்ப எதுக்கு டென்ஷன் ஆகுற நீ? வந்து எனக்கு தலைவ
உனக்கு யூடியூப், உனக்கு வந்து சோசியல் மீடியாவில் ஒன்றா நான் வந்து நீ நீ இப்போ இது பண்ணிக்க
நான் மட்டும்லாம் பண்ண முடியாது, நீ சேர்ந்தா பண்ண முடியும். பாரு. ஐயோ ஐயோ கேவலமா இருக்கு.
போதுமா?
தலை வாரி விடு. பார், நீ தலை வாரி, நீ வந்து எப்படி வந்து மனைவி வந்து எவ்வளவு அன்பா வச்சு பாத்துக்கிறன்றத அவங்களுக்கு தெரியப்படுத்துறேன்.
சின்ன பொண்ணு, நான் சொல்கிறத கேளு. சோசியல் மீடியாவில் எத்தனை குடும்பம் அழிஞ்சிருக்கு தெரியுமா? நீ பாட்டுக்கு விளையாட்டுத்தனமாக இருக்க, அதில் அசிங்க அசிங்கமாக கம்மான்லாம் அடிப்பானுங்க, அதெல்லாம் தேவையில்லாத்து. சும்மா வீடியோ நான் போடுறேன்னா என் மேலே நம்பிக்கை இருந்தால் வீடு, இல்லைன்னா வீடு.
ஐயோ இங்க பாரு. சரி, அதே சோசியல் மீடியால வந்து எத்தனை பேர் ஃபேமஸ் ஆயிருக்காங்க, எத்தனை பேர் நல்லபடியா வீடியோ போட்டு எவ்வளவு நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, அதை ஏன் நீ பார்க்க மாட்டேன்ற?
நல்ல வீடியோ போட்டவங்களுக்கு யாரு நல்ல நல்ல விஷயம் நடந்திருக்கு?
எவ்வளவு பேர் இருக்கிறாங்க நல்ல. ஏ அப்பா ஐயோ
நல்ல விஷயம் போட்டவங்களுக்கு கெட்டது தான் நடந்திருக்கு, கெட்ட விஷயம் பண்ணவங்களுக்கு தான் நல்லது நடந்திருக்கு.
ஆ கெட்ட அப்படிலாம் கிடையாது. நல்ல விஷயம் நிறைய பேர் போட்டிருக்காங்க. நம்ம ஏன் கெட்டதவே பார்க்கணும், நல்லதவே பார்ப்போமே. நம்ம நல்லபடியா வீடியோ போடுவோமே.
அது அதுக்கு ஃபஸ்ட்டு நான் நல்லவனா இருக்கணும்.
நம்மளை பார்த்து நிறைய கப்புள்ஸ் நல்லா சந்தோஷம்.
நீ அது இதை ஆஃப் பண்ணு.
அதெல்லாம் ஆஃப் பண்ணலாம் முடியாது. தலைவர்
எல்லாரும் பார்க்குறாங்க பாரு,
எல்லாரும் பாக்குறதுக்கு தான் வீடியோவே எடுக்கிறது.
இங்கே எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்கா தெருவில்.
ஏய் எப்படி நம்ம வீடியோ போட்டா அவங்க பார்க்க தான் போறாங்க. வா தலைவர் விடு. இந்தா.
அப்படி அப்படி மூஞ்சி இதில் இதில் காட்டு.
ஓ அப்பா ஆ.